நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற பாடம் இலங்கையில் உள்ள வீதிகள். இலங்கையில் உள்ள வீதிகள் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே நான்காம் வகுப்புலையும் பார்த்திக்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், எங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் தான் பாருங்கள். முதல்ல ஒற்றையடி பாதை, சிறு வீதி, புகையிரத பாதை, பெருந்தெருக்கள், அதிவேக பாதை. ஒற்றையடி பாதைன்னு சொன்னால் நாங்கள் பயன்படுத்துகிற சிறிய சிறிய பாதைகள். சிறு வீதி உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி புகையிரத பாதைகள் கண்டிப்பீங்க. பெருந்தெருக்கள், அதிவேக பாதையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் நாங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நேரம் எங்களுக்கு பாதைகள் தெரியான்னு சொன்னால் யார் யார்கிட்ட சரி கேட்டுக்கொண்டு தான் போவோம். ஆனால் நாங்கள் தற்போது வந்து அந்த மாதிரி மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் எங்களோட கையடக்க தொலைபேசியை வச்சு நாங்கள் எங்கெங்கே போகணும்னு சொல்லி டைப் பண்ணினோன்னா அந்த பாதைகளை காட்டும். அந்த வகையில் நாங்கள் பார்ப்போம். பரிச்சயமற்ற ஒரு பிரதேசத்துக்கு பயணிக்கும் போது யாதேனும் ஒரு குறித்த பிரதேசத்தை நாங்கள் கண்டறிவதற்காக தற்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள் வீதி தேசப்படம், ரோட் மேப். அடுத்தது கணினியின் மூலம் கூகுள் மேப் என்ற ஒரு மென்பொருள் இருக்குது, அதை பயன்படுத்தலும். கூகுள் மேப் என்று சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் அடித்தோம்னு சொன்னால் அதில் வந்து எங்களுக்கு எங்களோட நாங்கள் போக வேண்டிய பாதைகளை காட்டும். அப்போ அதன் மூலம் எங்களுக்கு போக வேண்டிய இடத்த போயிட்டு கொள்ளையிலும். அந்த கூகுள் மேப்பை பார்த்துட்டு போகிற நேரம் எங்களுக்கு போக வேண்டிய இடங்களை எங்களுக்கு குயிக்காக போயிட்டு சென்றடையவும் முடியுமாக இருக்கும். சாதாரணமாக ஒரு இலங்கை படத்தில் புற உருவத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த இலங்கை படத்தில் வந்து நீல நிறத்தில், சிவப்பு நிறத்தில், பச்சை நிறத்தில் ரெண்டு கோடுகள் வரையப்பட்டிருக்கும், ஒரு உருவங்கள் வரையப்பட்டிருக்கும். இது வரையப்பட்டிருப்பதற்கான காரணம் என்னென்னு சொன்னால் நாங்கள் குறிப்பிட்ட இடங்களை கண்டறிந்து கொள்வதற்கு சில குறியீடுகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த வகையில் இலங்கையில் பல்வேறு வகையான வீதிகள் காணப்படுது. அது உங்களுக்கு தெரிஞ்சிக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் ஆரம்பத்திலே பார்த்தோம். அந்த வகையில் அதிவேக பாதைக்கு ஒரு நிறம், பெருந்தெருக்களுக்கு ஒரு நிறம், புகையிரத பாதைக்கு, சிறு வீதிகள், ஒற்றையடி பாதைகளை கண்டறிவதற்காக வேண்டி ஒவ்வொரு நிறங்களும் குறியீடுகளும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாங்கள் அதை முதலாவது பார்ப்போம். இலங்கையில் உள்ள அதிவேக பாதைகளை காட்டுவதற்காக ஊதா நிறத்தை பயன்படுத்துகிறாங்க. இலங்கை படத்தில் ஊதா நிறத்தில் கோடு போடப்பட்டிருந்துன்னு சொன்னால் அது அதிவேக பாதைன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி ஈன்ற அந்த ஆங்கில எழுத்தோடு ஏதாவது ஒரு இலக்கம் போடப்பட்டிருந்தேன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு அதிவேக பாதைன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். சரியா?
அடுத்தது வந்து பெருந்தெருக்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிவப்பு நிறத்தில் கோடு போட்டுப்பட்டுட்டு இருந்தோம்டா அது வந்து பெருந்தெருக்கள்னு சொல்லி நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏன்ற ஆங்கில எழுத்தோடு ஏதோ ஒரு இலக்கம் குறிப்பிடப்பட்டிருந்தேன்னு சொன்னால் அது எங்கே இருந்தாலும் சரி அது பெருந்தெருக்கள் தான் சொல்லி நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் பிறகு பார்ப்போம் அதிவேக பாதை எத்தனை இருக்குது, பெருந்தெருக்கள் எத்தனை இருக்குதுன்னு சொல்லி எங்கள் நாட்டில். அடுத்ததாக வந்து புகையிரத பாதை இந்த மாதிரியான கருப்பு நிறத்தில் கோடு போடப்பட்டிருந்தேன்னு சொன்னால் அது புகையிரத பாதை. சிறு வீதிகளை நாங்கள் விளங்கி கொள்றதுக்காக வேண்டி மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஒற்றையடி பாதை வந்து இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் கோடு போட்டப்பட்டிருக்கும். இடைவெளி விடப்பட்ட மாதிரி கருப்பு நிறத்தில் கோடு போடப்பட்டிருந்தண்டா அது வந்து ஒற்றையடி பாதை. எனவே எங்களோட நாட்டில் காணக்கூடிய பாதைகள் இவ்வளவு தான். சரி, நாங்கள் அடுத்ததாக வந்து எத்தனை அதிவேக பாதை இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அதிவேக பாதைன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹைவேன்னு சொல்லுவோம். அந்த பாதைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் முதலாவது பார்ப்போம். இந்த இடத்துல நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இலங்கையில் காணப்படக்கூடிய அதிவேக பாதைகள். அதிவேக பாதைகளை நாங்கள் இலங்கை படத்தில் பார்க்குற நேரம் ஊதா நிறத்தில் காட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அந்த வகையில் அதிவேக பாதைகள் வந்து மேம்பாலங்கள் காணப்படும். இங்கு காட்டப்படுற அதிவேக பாதைகளை நாங்கள் மேம்பாலங்கள் எங்களால் காண இயலும். இலங்கையில் 8 அதிவேக பாதைகள் காணப்படுது. நாங்கள் அதை பார்ப்போம். அதிவேக பாதைகளை காட்டுறதுக்கான குறியீட்டு ஆங்கில இலக்கம் ஆங்கில எழுத்து E, E1, E2, E3, E4, E5, E6ன்னு சொல்லி 6 அதிவேக பாதைகள் காணப்படுது. இலங்கையில் காணப்படக்கூடிய அதிவேக பாதைகள் முதலாவது E1 தெற்கு அதிவேக பாதை. தெற்கு அதிவேக பாதை வந்து கொட்டாவலேருந்து காலி ஹம்பாந்தோட்டை. இரண்டாவது E2 அந்த வெளிப்புற சுற்றுவட்ட பாதை, கொழும்பு சுற்றுவட்ட அதிவேக பாதை. E3 Katunayake அதிவேக பாதை, இது வந்து கொழும்புலேருந்து கட்டுநாயக்க நீர்கொழும்பு வரைக்கும் போகலும். E4 வடக்கு அதிவேக பாதை, இது கொழும்புலேருந்து கண்டியூடாக யாழ்ப்பாணம் போகலும். அடுத்தது E5 கண்டி அதிவேக பாதை, கொழும்பிலிருந்து கண்டி வரைக்கும் வரையிலும். அடுத்தது E6 Ruwanpura அதிவேக பாதை, இது வந்து கொழும்பிலிருந்து இரத்தினபுரி வரையான ருவன்புர அதிவேக பாதை. எனவே இவ்வளவுதான் இலங்கையில் காணப்படக்கூடிய அதிவேக பாதைகள்.
எங்களோட நாட்டில் காணப்படக்கூடிய பெருந்தெருக்களை பார்ப்போம். எங்களோட நாட்டில் காணப்படக்கூடிய பெருந்தெருக்களை நாங்கள் கண்டறிந்து கொள்வதற்கு இலங்கை படத்தில் சிவப்பு நிற கோடுகள் வரையப்பட்டிருக்கும். அது வரையப்பட்டிருந்தேன்னு சொன்னால் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் இது பெருந்தெருக்கள் தான் சொல்லி. நாங்கள் பெருந்தெருக்கள் அறிந்து கொள்வதற்கு ஏ என்ற ஆங்கில எழுத்தோட இலக்கங்கள் போடப்பட்டிருக்கும். முதலாவது பெருந்தெரு A0 போடப்பட்டு இருந்து கடைசி A27 வரைக்கும் பெருந்தெருக்கள் காணப்படுது. நாங்கள் அதை பார்ப்போம். இலங்கையில் காணப்படக்கூடிய பெருந்தெருக்கள் ஏ.